என் தங்க பிள்ளையே, இன்று உன் தாயானவள் உன் முன்னால் காண்பித்திருக்கின்ற இந்த இலையை தொட்டாயல்லவா? என் பிள்ளையே, சர்வ நிச்சயமாக இன்று இரவுக்குள் உன்னுடைய வாழ்க்கையில் நீ விரும்பியது போன்ற ஓர் அதிசயம் நடந்தே தீரும். இந்த வாழ்க்கை நீ எதையெல்லாம் எதிர்பார்த்து நிற்கிறாயோ அதையெல்லாம் உனக்கு கொடுக்காமல், எந்த விஷயெல்லாம் வேண்டும் என்று சொன்னாயோ அதையெல்லாம் உனக்கு நிறைவாக தராமல் மேலும் மேலும் உனக்கு எதிர்மறையான பல விஷயங்களை கொடுத்து கொண்டிருக்கிறது என்று சொல்லி மனம் கலங்கி நின்ற என் பிள்ளை, இன்று நீ இந்த இலையை தொட்டதற்கான பலன்கள் எல்லாம் உன்னை வந்து சேர்வதை நீ முழுமையாக என்னவென்று தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். என்னாலும் உன்னோடு உடனிருந்து வருகின்ற உன் அம்மா இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய வெற்றிகளில் ஒவ்வொரு நாளும் முன்னின்று உன்னோடு அந்த சந்தோஷத்தை பங்கெடுத்து கொள்ள வேண்டும் என்று நினைப்பவள். எந்த சூழ்நிலையிலும் உன்னை தனியாக தவிக்க விட நினைக்காதவள். உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பல நல்ல விஷயங்களை எல்லாம் என்னவென்று உனக்கு தெளிவுபடுத்தி கொண்டிருக்கிறேன் என்றால் நிச்சயமாக இதையெல்லாம் நீ சரியாக உணர்ந்து இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய அத்தனை சந்தோஷங்களையும் என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதை தொட்டால் நமக்கு நல்லது நடக்கும், எந்த வழியில் பயணித்தால் நாம் விரும்பியது போல நம் வாழ்க்கை மாறும் என்பது போன்ற எண்ணங்கள் எல்லாம் ஒருவருக்குள் எப்பொழுதும் சரியாக இருக்கும் பொழுது சர்வ நிச்சயமாக அவர்களால் தன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா இடர்களிலும் இருந்தும் தன்னை தானே காப்பாற்றிக் கொள்ள முடியும். அதுபோலத்தான் என் குழந்தை உன்னுடைய வாழ்க்கையிலும் உன்னை காப்பாற்றிக் கொள்ள வேண்டிய ஒரு நிலை உனக்கே வந்திருக்கின்றது. எப்பொழுதும் எந்த சூழ்நிலையிலும் யார் நமக்கு உதவ வருவார்கள் என்று எண்ணிக்கொண்டு அவர்களை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்காமல், யார் வந்தாலும் சரி யார் வரவில்லை என்றாலும் சரி, இந்த வாழ்க்கை நாம் விரும்பியது போல பல விஷயங்களை நமக்கென நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் பிள்ளையே, உன்னை ஏமாற்றுகின்றவர்களையும் இந்த வாழ்க்கையில் வேண்டும் என்றே உன் மனதிற்குள் காயங்களை கொடுக்க வேண்டும் என்று நினைப்பவர்களையும் உன் அம்மா நான் ஒரு கை பார்த்து விடுவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எவ்வளவோ பிரச்சனைகள் வந்த போதிலும் கூட அதிலிருந்து மீண்டு வந்து உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான அத்தனை சந்தோஷங்களையும் நீ பெற வேண்டும் என்று நினைப்பது உன்னுடைய தெய்வம் நான் அன்றி வேறு யாராக இருக்க முடியும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் மொத்தமும் இனி எப்பொழுதும் உனக்கான உண்மைகளை நிச்சயமாக நடத்தி சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
எந்த இடத்திலும் தடுமாறி விடாதே. எந்த சூழ்நிலையிலும் என் பிள்ளை தடமாறி சென்று விடாதே. உனக்கென தெய்வம் அனுப்பியிருக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் என்னவென்று தெரிந்து கொண்டு அதனோடு நீ இந்த வாழ்க்கையில் அத்தனை உண்மைகளையும் பெறத் தொடங்கிவிடு. உனக்கானது என்ன, இந்த வாழ்க்கை உனக்கு தர வேண்டியது என்ன என்று எதிலும் குழம்பிக் கொண்டிருக்காதே. நான் இருக்கிறேன் உன்னோடு. நான் வருகிறேன் உனக்கான வாழ்க்கையை உன்னிடத்தில் ஒப்படைக்க. எப்பொழுது இந்த தாயை தொடுகின்றாயோ அப்பொழுது இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்தது எல்லா விஷயங்களும் உனக்கு சரியாக நடக்கின்ற அறிகுறியை நீ கண் முன்னால் கண்டு கொள்வாய். என் குழந்தையே, சோதனைகளும் துன்பங்களும் வருகிறது என்பதற்காக நாம் இந்த வாழ்க்கையில் எதையும் இழந்துவிட முடியாது. நல்ல நேரம் வரும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய நன்மைகளை நடத்தி தரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். மிகப்பெரிய மாற்றங்களை எப்பொழுதும் உன் வாழ்க்கையாக்கி கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் தங்கமே, என்னவாகும் ஏதுவாகும் என்றெல்லாம் எண்ணி கலங்கியது போதும். உன் வார்த்தைகளை கேட்பதற்கும் உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை என்னவென்று எடுத்துச் சொல்வதற்கும் இங்கிருக்கின்ற இந்த சூழ்நிலைகளை எப்பொழுதும் என் பிள்ளை தனக்கு சாதகமாக நீ பயன்படுத்தி கொள்ள வேண்டும். யாருக்கும் விட்டு கொடுக்கிறோம் என்று சொல்லி இந்த வாழ்க்கையின் சந்தோஷத்தை நீ தொலைக்காதே. நீ தொட்டது எல்லாம் உனக்கு துலங்க வேண்டும். நீ நினைத்தது எல்லாம் இந்த வாழ்க்கையாக மாற வேண்டும். நீ எதிர்பார்த்தது அத்தனையும் உனக்கான உண்மைகளை நம்பிக்கையோடு உன் கைகளில் கொடுக்க வேண்டும். அதற்கு என் பிள்ளை எப்பொழுதும் உன்னுடைய தலையில் நீ சொல்கின்ற விஷயங்கள் பல குமிந்து கிடக்கும் பொழுது அதில் ஒவ்வொன்றாக எடுத்து நீ எதிர்கொள்ள தொடங்க வேண்டும். அத்தனை பிரச்சனைகளையும் ஒரே நேரத்தில் போட்டு உன்னை குழப்பிக் கொண்டிருப்பதை விட எல்லாமும் முடிந்த பிறகு என்ன நடக்கும் என்பதனை போன்று உனக்கு எடுத்து சொன்னார்களானால் அது உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கி தரும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, நான் இருந்து ஒரு விஷயத்தை உனக்கு தரும் பொழுது, நான் இருந்து உனக்கு வாழ்க்கையின் ஒரு அற்புதத்தை நடத்தும் பொழுது அதையெல்லாம் நீ பெற்றுக்கொள்ள துணிந்து நிற்க வேண்டும். அப்படி இருந்து விட்டாயானால் உன்னை தேடி வருகின்ற எல்லாமுமாக இந்த வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய அதிசயங்களை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, இந்த வராகி உன்னிடத்தில் இன்று தொடச் சொன்ன இலை அரச இலை. சங்கடகர சதுர்த்தி நாளில் விநாயக பெருமானுக்கு உகந்த இந்த அரச இலையை நான் உன்னை தொடச் சொல்லி இருக்கின்றேன். அரச இலையில் என் பிள்ளை நிச்சயமாக பல நோய்களுக்கான மருந்துகள் கண்டிப்பாக கண்டுபிடிக்கப்பட வேண்டிய இருக்கின்றது. அதனால் அதிலிருந்து உனக்கான பல நன்மைகளை நீ பெற வேண்டும் என்றால் உன் வாழ்க்கையில் நடந்த சில சில சந்தோஷமான விஷயங்களை யாரும் யாரிடமும் சொல்லிவிட முடியாது என்று யோசிக்கிறாய். ஒருவருக்கு நல்லது நடக்கிறது என்று சொன்னவுடன் சுற்றி இருக்கின்றவர்களின் முகம் தானாகவே குறைந்துவிடும். தானாகவே இந்த வாழ்க்கையில் உனக்கு நடப்பது எல்லாமும் மிகப்பெரிய அளவில் மிகப்பெரிய மாற்றத்தை தந்துவிடும். இனியாவது இந்த நேரம் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டு தெளிவாக நீ வாழ்ந்து விட்டால் அது போதும். தெளிவான பல எண்ணங்கள் கொண்டு உனக்கு வேண்டியதை பெற நினைத்து விட்டால் போதும். எதையுமே யோசித்து என் பிள்ளை உன்னுடைய மனதை நீ காயப்படுத்தி கொண்டிருக்காதே. உன்னுடைய மனது எதையெல்லாம் ஏற்றுக்கொள்ள தொடங்குகிறதோ அந்த இடத்தில் உனக்காக உன் அம்மா நான் நிற்பேன் என்பதனை மறந்து விடாதே. இன்று சங்கடகர சதுர்த்தியினுடைய நாள் அல்லவா? இந்த நாளில் உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக பல சங்கடங்கள் தீர்ந்து பல நன்மைகள் நடக்க வேண்டியது கட்டாயம். உன்னை சூழ்ந்து வருகின்ற பல இன்னல்களை எல்லாம் தீர்த்து உனக்கு இந்த வாழ்க்கையின் பேரதிசயத்தை நடத்த வேண்டும் என்பது உன்னுடைய விருப்பம். இனி என்னவானாலும் சரி, ஏதுவானாலும் சரி, நீ நினைத்ததை எல்லாம் உன் வசமாக்கி கொடுக்கும் வரை உன் அம்மா நான் ஓய்ந்து போக மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். நான் ஒவ்வொரு நொடியிலும் உனக்காக உன்னிடத்தில் நான் கொண்டு வந்து நிறுத்துகிற இந்த மாற்றங்கள் இனி எப்பொழுதும் உனக்குள் ஏற்படுத்துகின்ற அதிசய மாற்றங்களை உனக்கு தெளிவுபடுத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. விநாயக பெருமானுக்கு உகந்த இந்த அரச இலையை பயன்படுத்துவதனால் என்ன வந்துவிடப் போகிறது என்று நீ கேட்கலாம். என் குழந்தையே, எல்லா நன்மைகளையும் நடத்தக்கூடிய பக்குவம் தெய்வம் நீ செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களை பொறுத்தும் உனக்கு கொடுக்கும். அதுபோலத்தான் இப்பொழுதெல்லாம் உனக்குள் இருக்கின்ற பொறுமையான சிந்தனைகள், எதையும் எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று செய்துவிடாத ஒரு மகிழ்ச்சியான சந்தோஷங்கள். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இந்த விஷயமானது உனக்கு எப்படி நன்மையை கொடுக்கிறது என்பதனை தெரிந்து கொள்ள முடியும். இது போன்ற விஷயங்களை எல்லாம் தொடும் பொழுதுதான் இந்த வாழ்க்கை உனக்கான பேரதிசயங்களை நடத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே.
உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது என்பதனைத்தான் உன் அம்மா மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். உனக்கான வாழ்க்கையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறாயானால் சர்வ நிச்சயமாக உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களும் தொடர்ச்சியாக உன்னை தொடர்ந்து வரும். என் பிள்ளைக்கு இந்த நாளில் இப்படி ஒரு விஷயம் நடக்க வேண்டும் என்ற விதி இருக்கும் பொழுது அதை யாரால் மாற்றிவிட முடியும்? இந்த நிலையில் உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு விஷயம் நடந்தே தீரும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, வேண்டும் என்றே இந்த வாழ்க்கையில் நடந்திட்ட பல விஷயங்களுக்கு இன்று விநாயக பெருமானினுடைய அருளோடு நீ முற்றுப்புள்ளியை வைத்துவிட வேண்டும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் நீ எதிர்பார்ப்பது ஒவ்வொன்றும் உன்னை வழிநடத்தும் பொழுது எதற்கும் நீ கலங்காதே. நான் எந்த நிலையிலும் உன்னை மதிமங்கிடச் செய்து விடாதே. நமக்கு தெய்வத்தின் ஒத்துழைப்பும் தெய்வத்தின் துணையும் ஒரு சேர உறுதியாக கிடைக்கும் பொழுது நாம் எதற்காக நம்முடைய மனதை குழப்பமடையச் செய்ய வேண்டும் என்று சற்று சிந்தித்துப் பார். என் குழந்தையே, உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் தீர்க்க வேண்டி நீ தொட்ட இந்த அரச இலை நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய அற்புதத்தை நடத்தும். எந்த ஒரு காரியத்தையும் செய்வதற்கு முன்பாக ஒரு முறைக்கு 1000 முறை நீ யோசிக்க வேண்டும். ஒரு முறைக்கு 1000 முறை இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இனி என்னவானாலும் ஏதுவானாலும் உன்னுடைய மனது ஏற்றுக்கொள்ளும்படி இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற அத்தனை விஷயங்களும் உனக்குள் இருக்கின்ற நம்பிக்கையை வெளிக்கொண்டு வருகிறது என்பதனை மறந்து விடாதே. நாம இந்த சூழ்நிலைகளில் எல்லா விஷயங்களையும் கடந்து வாழ நினைக்கும் பொழுது நமக்கு நடக்கக்கூடிய அத்தனையையும் நாம் சரி செய்து இந்த வாழ்க்கையில் நம்மை தேடி வரக்கூடிய எல்லா இடர்களையும் களைந்து எப்பொழுதும் பேரானந்தப்பட வேண்டும் என்பதனை மறக்காதே. விநாயக பெருமானை மனதார நினைத்து இந்த இலையை தொடுகின்ற பிள்ளைகளுக்கு சர்வ நிச்சயமாக இன்று மிகப்பெரிய பாக்கியம் வாழ்க்கையில் நடக்கும். மிகப்பெரிய அதிசயம் உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும். ஏன் நீ ஆசைப்பட்ட வாழ்க்கை கூட உனக்கு நிச்சயமாக கிடைத்து விடுவதற்கான வாய்ப்புகள் உண்டு என்பதனை மறக்காதே. உன்னை சுற்றிலும் நான் வருகின்ற இந்த வேளையில் நான் உனக்கு ஒவ்வொரு நாளிலும் உனக்கான நல்ல விஷயங்களை நடத்தும் பொழுது அதனை என் பிள்ளை நீ சரியாக தொட்டு அவரை வணங்கி வந்தாலே அது போதும். எல்லாமுமாக நான் இருக்கும் வரை இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் உனக்கு மிகுதியான மன நம்பிக்கையையும் மிகுதியான மன நிறைவையும் கொடுக்க வேண்டிய காலகட்டம் வந்துவிட்டது. உன்னை தூற்றியவர்கள் முன்னிலையிலும் உன்னை வாழ்க்கையில் வாழவே முடியாது என்று சொல்லி உன் மனதை காயப்படுத்த நினைத்தவர்களுக்கு மத்தியிலும் என் குழந்தை நீ நல்லபடியாக வாழ்ந்து காட்டப் போகின்றாய். நல்லபடியான ஒரு மாற்றத்தை நிச்சயமாக என் குழந்தை நீ உணர்ந்து கொள்ளப் போகின்றாய். உன் அம்மா நான் இருந்து நடத்துவது போல இனி என்ன நடந்தாலும் சரி, அதிலிருந்து உனக்கான வெற்றி என்பது நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி எல்லாமுமாக இந்த வாழ்க்கையில் நீ வாழ வேண்டிய நேரம், விநாயகனினுடைய அருளை பெற்று உன் வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டத்தை பெற வேண்டிய நேரம். என் பிள்ளையே, இன்று அம்மா சொல்கின்ற ஒரு விஷயத்தை மட்டும் கவனத்தில் வைத்துக்கொள். உன் வீட்டில் இருக்கின்ற விநாயக பெருமானுக்கு தீபத்தை ஏற்றாமல், அவரை மனதார நீ வணங்காமல், உன் இல்லத்திற்கு வெளியே சென்று நீ எத்தனை பேரை வணங்கினாலும் அவர் சன்னதிக்கு செல்வதாக இருந்தாலே வீட்டில் அவரின் புகைப்படத்திற்கு முன்னால் ஒரு தீபத்தை ஏற்ற வேண்டும். அப்படி நீ ஏற்றாமல் உன்னுடைய வீட்டின் பூஜை அறையையும் உன்னுடைய வீட்டையோ இருட்டடையச் செய்துவிட்டு எந்த கோவிலுக்கு சென்று எப்பேற்பட்ட விஷயங்களை செய்திட்டாலும் அதுவெல்லாம் என்னாலும் உனக்கு மிகுந்த மாறுதல்களை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னுடைய நிலைகள் மாற வேண்டிய நேரம் வந்துவிட்டது. எப்பொழுதும் இந்த நிலை மாறினாலும் கடந்து வந்த பாதையை ஒருபோதும் நீ மாற்றக்கூடாது என்பதில் கவனமாக இரு. இனி உன்னால் நிம்மதியாக ஒரு நொடிப்பொழுதிலும் இருந்துவிட முடியாது என்று நினைத்தவர்களுக்கு மத்தியில் நீ அத்தனை தடைகளையும் உடைத்தெறிந்துவிட்டு மேலேறி வரத்தான் போகின்றாய். இவையெல்லாமுமாக உனக்கு உறுதுணையாக நிற்கின்ற இந்த தாயானவளின் அன்பு என்னாலும் உன்னை காக்க துணை வர்க்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.